இந்த வீடியோவை நீங்க தவறுதலா கிளிக் செய்யல. இந்த செய்தி உங்களை தேடி வரணும்னு எப்பவோ தீர்மானிக்கப்பட்டது. எல்லாம் சரியா இருக்கும்போது இல்ல, இப்போ இந்த நிமிஷம் நீங்க களைச்சு போய் குழப்பத்துல நம்பிக்கை இழந்து இருக்கும்போது உங்களை தேடி வரணும்னு தீர்மானிக்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு அசைக்க முடியாத மனநிலையை எப்படி உருவாக்குவதுன்னு 5 ஈஸியான டிப்ஸ் பத்தி பேச போறோம். 1, ரொம்ப யோசிக்காம இந்த நிமிஷத்துல இருங்க. மனசு அமைதியா இருக்கணும்னா ஒரே வழிதான். நேத்து நடந்ததை நினைச்சு ஃபீல் பண்றதையும் நாளைக்கு என்ன ஆகும்னு பயப்படுறதையும் விட்டுடுங்க. டென்ஷன் ஆகுற மாதிரி இருந்தா ஒரு செகண்ட் கண்ணை மூடி ஒரு டீப் பிரீத் எடுங்க. அவ்வளவுதான், பவர் உங்க கையில. ரெண்டாவது, லைஃப்ல வர்ற நல்லது கெட்டதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. வாழ்க்கைனா ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். சில நாள் நல்லா போகும், சில நாள் சொதப்பும். எல்லாத்துக்கும் ஓவரா ரியாக்ட் பண்ணாம ஓகே இதுவும் கடந்து போகும்னு கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்க. உங்க மனசு தானா லேசாயிடும். மூணாவது, விழுந்தா டக்குன்னு எந்திரிச்சு பழகிக்கோங்க. கஷ்டம் வரும்போது துவண்டு போடுறது சகஜம்தான், ஆனா அங்கேயே இருந்துடக்கூடாது. எது நம்ம கையில இருக்கு எது இல்லைன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மத்தவங்க பேசுறது நம்ம கையில இல்ல, ஆனா அதுக்கு நாம எப்படி கோபப்படாம இருக்கலாம்னு நம்ம கையில தான் இருக்கு. எத்தனை தடவை விழுந்தாலும் நான் திரும்ப எந்திரிப்பேண்டான்னு கெத்தா நில்லுங்க. நாலாவது, உங்களை நீங்களே மதிக்க ஆரம்பிங்க. முதல்ல உங்களை நீங்களே அப்படியே ஏத்துக்கோங்க. நீங்க இப்படி செஞ்சாலே போதும், மத்தவங்க நெகட்டிவா பேசுறது பெருசா எதுவும் உங்களை பாதிக்காது. தினமும் காலையில யாரு என்ன வேணா சொல்லட்டும், நான் யாருன்னு எனக்கு தெரியும், தேவையில்லாத பேச்ச மனசுல ஏத்திக்கவே மாட்டேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க. சிம்பிளா உங்களை நீங்களே பாத்துக்கோங்க. அஞ்சாவது, உங்க கூட்டத்தை சரியா தேர்ந்தெடுங்க. நீங்க யார் கூட அதிக நேரம் செலவு பண்றீங்களோ நீங்களும் சீக்கிரம் அப்படித்தான் ஆவீங்க. உங்களை டவுன் பண்ணாம உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கிற நண்பர்களை பார்த்து பழகுங்க. நல்ல பாட்டு கேளுங்க. உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவான ஃப்ரெண்ட் சர்க்கிளை வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க, உங்க மனசுக்குள்ள தானா ஒரு தைரியம் வரும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, இந்த நிமிஷத்துல இருங்க. 2, நல்லது கெட்டதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. 3, விழுந்தா டக்குன்னு எந்திரிச்சு பழகுங்க. 4, நீங்க உங்களுக்கு ஃபேவரட்டா இருங்க. 5, சுத்தி நல்ல வைப்ஸை வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.